அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை அந்த வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை அகிலா காவேரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அம்மன் கெட்டப்பில் இருக்கக்கூடிய நம்மளோட கனக துர்க்கையம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட அந்த சிகப்பு கலர் கயிறு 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 இதையே தான் இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த கயிறை அவுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீணா புதுசு புதுசாக பிளானாக போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ கருப்பு கலர் கயிறோட சிகப்பு கலர் கயிறை அவுக்கலான்னு இருந்தபோது மழை வந்து அந்த கயிறை வந்து சிகப்பு கலர் கயிறாக அம்மன் மாற்றிட்டாங்க. அதனால் வந்து அந்த கயிறு பிரச்சனை திரும்பவும் முடிஞ்சிச்சு துர்காவுக்கு. ஆனால் நம்மளோட வீணாவுக்கு அந்த கயிறு பிரச்சனை இன்னும் முடியல. சரி, இது இப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் நம்மளோட கௌரி பாப்பா வீணா மேலே சந்தேகப்பட்டு வீணாவை தனியாக கூட்டிகிட்டு போய் விசாரிக்கல ஆரம்பித்தாங்க. வீணா பெரியம்மா, எதுக்கு நீங்கள் அந்த கயிறை அவுக்கிறதுக்காக இவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிற? ஃபஸ்ட்டு கோடாங்கி, அதுக்கப்புறம் அந்த நாக பாம்பு பிடிக்கக்கூடிய அந்த பொண்ணு, அடுத்தது நீங்கள், இப்போ இந்த கயிற்றுல அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட வீணா கிட்ட கொஷின் மேலே கொஷினாக கௌரி கேட்கும்போது நம்மளோட வீணா அதுக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியல. அதை நீ போயிட்டு உன்னோட க துர்கா சித்திக்கிட்டே கேட்டுக்க, என்கிட்ட எதுக்கு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வீணாக்கு வீணா வந்து பதில் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆனால் என் மேலே உங்கள் மேலே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் இன்னொரு பக்கம் நம்மளோட வீணா வந்து நம்மளோட உண்மையான அசோக்கு பதில் ஒரு டூப்ளிகேட்டான அசோக்கை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லைனா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.